வீரகேசரி பத்திரிகை பிரதானமாக அதனை பின்வருமாறு தந்திருக்கிறது. வழக்குகளை கையாள்வதற்கு பிரத்யேக நீதி பொறிமுறை அரசாங்கத்தின் நிறுவுமாறு ஐநா மனித உரிமைகள் பேரவையில் உயர் ஸ்தானிகர் வால்கர் டர்க் வலியுறுத்தல் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதுபோல இன்றைய தினம் காலை முரசு பத்திரிகையும் அதனை பிரதான தலைப்புச் செய்தியாக தந்திருக்கிறது. பொறுப்புக்கூறல், நீதி வழங்கல் கடமையிலிருந்து இலங்கை ஒருபோதும் விலகவே முடியாது, ஜெனீவாவில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இடித்துரைப்பு என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். தமிழன் பத்திரிகையும் அதனை தந்திருக்கிறது. பல்வேறு முக்கியமான விடயங்களை மேற்கோள் காட்டியிருக்கிறது. நீதிக்காக சுயாதீன கவுன்சில் ஐநா மனித உரிமைகள் அறிவிப்பு பொறுப்புக்கூறலுக்கும் வலியுறுத்து என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை காணலாம். பல்வேறு முக்கியமான எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் நேற்றைய தினம் இந்த மாநாடு ஆரம்பமாகி இருந்தது. எனவே அது குறித்த தகவலை நாங்கள் இப்பொழுது விரிவாக பார்க்கலாம். இலங்கையில் இடம்பெற்ற கடந்த கால மீறல்கள் மற்றும் வன்முறைகளாலும் தண்டனைகளிலிருந்தும் தப்பிக்கும் போகினாலும் உருவான காயங்களை ஆற்றுவதற்கும் அவற்றிலிருந்து மீள்வதற்கும் தற்போது தகுந்த வாய்ப்பு கிட்டியிருப்பதாக பேரவையில் சுட்டிக்காட்டிய ஐநா மனித உரிமைகள் பேரவையினுடைய உயர் ஸ்தானிகர் கடந்த தசாப்தங்களில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் மற்றும் சர்வதேச மனிதாபிமான சட்டங்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பான வழக்குகளை கையாள்வதற்கான சுயாதீன விசேட சட்டவாதியின் பங்கேற்புடன் கூடிய பிரத்யேக நீதி பொறிமுறையை இலங்கை அரசாங்கம் ஸ்தாபிக்க வேண்டும் என்பதான விடயத்தினை வலியுறுத்தியிருக்கிறார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய அறுபதாவது கூட்டத்தொடர் நேற்று திங்கட்கிழமை எட்டாம் தேதி ஜெனீவாவில் ஆரம்பமாகியிருந்தது. கூட்டத்தொடரின் தொடக்க நாள் அமர்வில் ஜெனீவா நேரப்படி நண்பகல் பன்னிரண்டு பதினைந்துக்கு, இலங்கை நேரப்படி பிற்பகல் மூன்று நாற்பத்தைந்துக்கு உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க் இலங்கையினுடைய மனித உரிமைகள் நிலவரம் தொடர்பான தனது எழுத்துமூல அறிக்கையினுடைய உள்ளடக்கம் குறித்து விசேடமாக உரை நிகழ்த்தியிருந்தார். அதில் பல்வேறு முக்கியமான விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். அந்த அமர்வில் இலங்கை குறித்த அறிக்கையை வெளியிட்ட வால்கர் டர்க் மேலும் குறிப்பிடுகின்ற பொழுது, அதன்படி கடந்த கால மீறல்கள் மற்றும் வன்முறைகளாலும் தண்டனைகளிலிருந்து தப்பிக்கும் போக்கினாலும் உருவான காயங்களை ஆற்றுவதற்கும் அவற்றிலிருந்து மீள்வதற்கும் இலங்கைக்கு தற்போது வரலாற்று முக்கியத்துவம் மிக்க வகையில் வாய்ப்பு கிட்டியிருக்கிறது. நீதியையும் பொறுப்பு குரலையும் உறுதி செய்வதற்கான சந்தர்ப்பம் அமைந்திருக்கிறது என்பதான விடயத்தினை தெரிவித்திருந்தார். அண்மையில் நான் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த பொழுது முன்னெப்போதும் இல்லாத வகையில் சீரான புதிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளவிருப்பதாக அரசாங்கம் வாக்குறுதி அளித்தது. அவ்வாக்குறுதிகளுக்கு செயல் வடிவம் அளித்து அவை உரியவாறு நிறைவேற்றப்பட வேண்டும். அதேபோன்று எதிர்வரும் காலங்களில் நாட்டில் நிலையான நல்லிணக்கத்தையும் அமைதியினையும் கட்டியெழுப்புவதற்கு பொறுப்புக்கூறல் மற்றும் நீதி நிலைநாட்டப்பட வேண்டியது அவசியம். இலங்கைக்கான விஜயத்தின் பொழுது கடந்த கால மீறல்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னமும் துயரத்தையும் அத்துமீறல்களையும் அனுபவித்து வருகிறார்கள். செம்மணி மனித புதைக்குழியை பார்வையிட சென்ற பொழுது அங்கிருந்தவர்கள் தாம் முகம் கொடுத்து வரும் துன்பத்தை என்னிடம் முறையிட்டார்கள். அது மாத்திரமின்றி தெற்கை சேர்ந்த பெண்ணொருவர் தனது கணவருக்காக நீண்ட காலமாக காத்திருப்பதாக கூறினார். எனவே தண்டனைகளிலிருந்து தப்பிக்கும் போக்கு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு நீதி வழங்கப்பட வேண்டும் என்பதான விடயத்தினை அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். கடந்த காலங்களில் அரசு பாதுகாப்பு படையினர் மற்றும் ஆயுத குழுவான தமிழீழ விடுதலை புலிகள் உள்ளிட்ட தரப்பினரால் மீறல்கள், வன்முறைகள் நிகழ்த்தப்பட்டன என்ற விடயத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நினைவு கூறல்களில் ஈடுபடுவதற்கு இடமளிக்கப்பட்டிருப்பது சாதகமான விடயம்.
மீள் நிகழாமையை உறுதிப்படுத்துவதற்கு ஏதுவான வகையில் அவசியமான சட்ட மறுசீரமைப்புகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். சுயாதீன வழக்கு தொடுநர் அலுவலகத்தை ஸ்தாபிக்கப் போவதாக அரசாங்கம் அறிவித்திருப்பதை வரவேற்கிறோம். அந்த செயல்முறையின் சிவில் சமூகம் உள் உள்ளடங்கலாக சம்பந்தப்பட்ட சகல தரப்பினரும் உள்வாங்கப்பட வேண்டும். கடந்த தசாப்தங்களில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் மற்றும் சர்வதேச மனிதாபிமான சட்டங்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பான வழக்குகளை கையாள்வதற்காக சுயாதீனமான விசேட சட்டவாதியின் பங்கேற்புடன் கூடிய பிரத்யேக நீதி பொறிமுறையை இலங்கை அரசாங்கம் ஸ்தாபிக்க வேண்டும் என்பதான விடயமும் அவரால் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தது. மேலும் பயங்கரவாத தடை சட்டத்தினுடைய பிரயோகம் உடன் இடைநிறுத்தப்பட வேண்டும். நிகழ்நிலை காப்புச் சட்டம், சிவில் மற்றும் அரசியல் உரிமைகளுக்கான சர்வதேச சமவாய சட்டம், அரசு சார்பற்ற அமைப்புகள் தொடர்பான உத்தேச சட்ட வரைவு மற்றும் தனிநபர் தரவு பாதுகாப்பு தொடர்பான உத்தேச சட்ட வரைவு என்பன உள்ளடங்கலாக மீறல்களுக்கு வழிவகுக்கக்கூடிய சட்டங்கள் உரிய நியமங்களுக்கு அமைவாக திருத்தியமைக்கப்பட வேண்டும். வலிந்து காணாமலாக்கப்படல்கள் மற்றும் காணி சுவீகரிப்பு உள்ளிட்ட விவகாரங்கள் தொடர்பில் இயங்கி வரும் செயற்பாட்டாளர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட தரப்பினர் மீதான ஒடுக்குமுறைகளும் அச்சுறுத்தல்களும் தொடர்கின்றன. அவை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அது மாத்திரமின்றி பாதுகாப்புத்துறை மறுசீரமைக்கப்பட வேண்டும். வடகிழக்கு மாகாணங்களில் இராணுவ மயமாக்கம் முடிவுக்கு கொண்டு வரப்படுவதுடன் தனியாருக்கு சொந்தமான காணிகளில் விடுவிக்கப்பட வேண்டும். மலையக tamil மக்களுடைய பிரச்சினைகளுக்கு தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும். அத்தோடு இலங்கை தொடர்பில் எமது அலுவலகத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்தினூடாக இலங்கையினுடைய கடந்த கால மீறல்கள் தொடர்பில் ஒரு லட்சத்து ஐயாயிரம் ஆதாரங்கள் மற்றும் தகவல்கள் திரட்டப்பட்டிருக்கின்றன. சர்வதேச நியாயாதிக்கத்தின் ஊடாக இவற்றை பயன்படுத்தி பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதற்கும் உறுப்பு நாடுகள் முன்வர வேண்டும். மனித புதைக்குழிகளுடைய அகழ்வு நடவடிக்கைகளுக்கு அவசியமான உதவிகளை வழங்க வேண்டும் போன்ற பல்வேறு முக்கியமான விடயங்களை சுட்டிக்காட்டி அவர் பேசியிருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.